சோசியல் மீடியாவில் ஒரு பள்ளி மாணவன் ambedkar பற்றியும் பெரியாரை பற்றியும் அழகு தமிழில் ஒரு மேடையில் பேசுகிறத பார்க்க முடிஞ்சுதுங்க. அதனுடைய முழு வீடியோவை தேடி பார்க்கும்போது நமக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. அதாவது இப்படி அருமையான தமிழில் பேசக்கூடிய மாணவன் தமிழ்நாடே கிடையாதான், அவருடைய சொந்த ஊர் உத்தரப்பிரதேசம்னு சொல்கிறாரு. இதை கேட்கும்போது மிகுந்த ஆச்சரியமாகவும் அங்கிருந்து வந்துட்டு இங்கே நல்லா தூய தமிழில் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்ததுங்க. எனவே இவர் என்ன நிகழ்ச்சியில் பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மறைமலை நகர் பகுதியில் கடந்த 20ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அண்ணல் ambedkar உடைய 135வது பிறந்த நாள் விழா நடந்ததுங்க. அந்த நிகழ்ச்சியில ஒரு பகுதியா மாணவர்களுடைய உரையும் இடம்பெற்றிருந்துச்சுங்க. எனவே அந்த பகுதியில தான் இந்த மாணவர் பேசியிருக்காரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்ச்சியில நம்முடைய பேரலையுடைய அரசியல் பிரிவு ஆசிரியரான indrakumar theradi அவர்கள் கலந்திருக்கிறாரு. இந்த மாணவன் இப்படி அருமையான தமிழ்ல பேசுறதை பார்த்துட்டு இந்திரகுமார் அவர்கள் அந்த மாணவனை மேடையில கூப்பிட்டு பாராட்டினாரு. மேலும் அவரை பத்தி விசாரிக்கும் போது அந்த மாணவனுக்கு 4 வயசா இருக்கும்போது கிட்டத்தட்ட 8 வருஷங்களுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததாகவும் அவருடைய அப்பா ஒரு கம்பெனியில வேலை செய்யறதாகவும் சொல்லியிருந்தாரு. எனவே 12 வயசு ஆகக்கூடிய இந்த மாணவன் தான் ambedkar பத்தியும் பெரியார் பத்தியும் தூய தமிழ்ல பேசி அசத்தி இருக்கிறாரு. அவர் என்ன பேசினாருன்னு பார்க்கும்போது, நான் அபிஷேக் சர்மா அப்படின்னும், ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில 6ஆம் வகுப்பு படிக்கிறேன் அப்படின்னும், நான் ஒரு ஹிந்தி மாணவன், ஆனா எனக்கு தமிழ் படிக்கிறதுல மிகவும் ஆர்வம் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சியோட பேசியிருந்தாரு. அடுத்து பாரதத்தில் சரித்திரம் படைத்த சீர்திருத்த செம்மலை பற்றி சொல்லவா வேண்டும், சொல்லில் முடிக்கும் அளவிற்கு அவருடைய சீர்திருத்தங்களை சொல்லி முடிக்க முடியாது, இருந்த போதும் காலத்தின் கட்டாயம் என்னை சொல்ல சொல்கிறது, தெரிந்ததை சொல்லித்தான் பார்ப்போமே என்று நினைக்கிறேன்னு அருமையா பேசிட்டு அடுத்த அதிரடிக்கு போறாரு. குல்லா வைத்துக் கொள்ளுங்கள் குறையில்லை, சிலுவை அணிந்து கொள்ளுங்கள் சிக்கல் இல்லை, சந்தனம் பூசி கொள்ளுங்கள் சங்கடமில்லை, ஆனால் நீ சாதியை மட்டும் பாராதே மனிதா, அது உனக்கு அழகில்லைன்னு சொல்லும் போது அந்த கூட்டத்திலிருந்து கைத்தட்டல் பறந்ததுங்க. அடுத்ததா இந்தியாவில் இருக்கக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தும் வகையில இந்த பிரிவு இயற்கையானது, ஆனா அந்த அடிப்படையில போரிடுவது அப்படிங்கிறது வெறித்தனமானது, செயற்கையானது அப்படின்னு சொல்லி நமக்குள்ள பிரிவுகள் இருந்தாலுமே நம்ம ஒன்னா தான் இருக்கிறோம் அப்படின்னும், ஆனா அதை வச்சு சண்டை போடுறது அப்படிங்கிறது ரொம்ப செயற்கையானது அப்படின்னு சொல்லி சங்கிகளுக்கு தரமான பாடத்தை எடுத்திருக்கிறாரு. மேலும் சமகாலத்துல மதத்தை வச்சு வெறுப்புகளை பரப்பக்கூடிய சண்டைகளை உருவாக்கக்கூடிய போக்க தோல் எரிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததான் இதை வலியுறுத்தி மேலும் என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய மத உணர்வை பிரார்த்தனையில அடக்கிக்கணும் அப்படின்னும், மொழி உணர்வை நம்மளுடைய மாநிலத்துக்குள்ள வச்சு சீர்திருத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த சீர்திருத்தம் செஞ்சவர் தான் அண்ணல் ambedkar. நம்மளுடைய பெரியாரும் ambedkar உம் ஒரே கொள்கையை பின்பற்றியவர்கள். ambedkar பெற்ற கல்வியானது அவரை சீர்திருத்த செம்மலாக்கியது அப்படின்னும், சாதியை ஒழிக்க நேரடியான வழியை கலப்பு திருமணம் தான், சாதி ஒரு சமூக ஏற்பாடு, என்னுடைய லட்சியத்தை பத்தி என்ன கேட்டீங்கன்னா சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் இதுவே நம்முடைய சமூகத்துக்கு தேவையாப்படுது அப்படின்னு சொல்லி ambedkar சொன்ன வார்த்தைகளை மேற்கோள் காட்டி மாணவன் அபிஷேக் அவர்கள் தூய தமிழ்ல பேசி அந்த மேடையை அதிர விட்டாரு அப்படின்னு சொல்லலாம். மேலும் அடுத்து என்ன சொல்றாருன்னா, வீட்டில் இந்துவாக இரு, வீட்டில் கிறிஸ்தவனாக இரு, வீட்டில் இஸ்லாமியனாக இரு, ஆனா இந்திய நாட்டுல ஜாதி ஏற்றத்தாழ்வு மதத்தை பாராத ஒரு மனிதனாக மட்டுமே இருன்னு அருமையா பேசி முடிச்சிருந்தாருங்க.
வீட்டில் ஹிந்துவாக இரு, வீட்டில் கிறிஸ்தவனாக இரு, வீட்டில் இஸ்லாமியனாக இரு, ஆனால் பாரத திருநாளில் ஜாதி ஏற்ற தாழ்வு மதத்தை பாராத ஒரு மனிதனாக மட்டுமே இரு.
ஆக அங்கங்க ஒரு சில வார்த்தைகளை திக்கல் திணறல் இருந்தாலுமே தான் பேச வந்த கருத்தை அழகிய தமிழ்ல, அதுவும் நான் ஹிந்தி மாணவன் தான், ஆனா தமிழ் படிக்கிறது தான் எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்குது அப்படின்னு சொல்லி நெகிழ்ச்சியா பேசிட்டு போயிருக்கிறாரு. மேலும் உத்தரப்பிரதேசத்துல இருந்து தன்னுடைய 4 வயசுல தமிழ்நாட்டுக்குள்ள வந்த இந்த மாணவன் தமிழ் பள்ளியில சேர்ந்து இருமொழி கொள்கையில படிச்சு தமிழை நல்லா ஈஸியா கத்துக்கிட்டு இப்போ மேடையில பேசியிருக்கிற அபிஷேக் அவர்களை நிறைய பேர் பாராட்டிட்டு வராங்க. அதே சமயம் அபிஷேக் அவர்கள் நான் ஒரு ஹிந்தி மாணவன் அப்படின்னு சொல்றது உத்தரப்பிரதேசத்துல மும்மொழி கொள்கை அமலா இருக்கிற சமயத்துல அந்த மும்மொழி கொள்கையானது எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிறத காட்டுதுங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல பல்வேறு வகையான உள்ளூர் மொழிகள், பிராந்திய மொழிகள் இருக்கிற சமயத்துல நான் ஒரு ஹிந்தி மாணவன் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்துடைய ஒரு மாணவன் அறிமுகப்படுத்திக்கிறார்னா அங்க மற்ற மொழிகளை தவிர்த்து மாணவர்கள் மத்தியிலுமே ஹிந்தி எவ்வளவு ஆதிக்கத்தை செலுத்தி இருக்குது அப்படிங்கிறத நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. மேலும் அதே சமயத்துல மும்மொழி கொள்கையை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிராந்திய மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறது மாணவனுடைய பேச்சின் மூலமா நமக்கு தெரிய வருதுங்க. மேலும் ambedkar உம் பெரியாரும் வலியுறுத்தின மதசார்பின்மை கருத்தை பேசி வீட்டுக்குள்ளையும் பிரார்த்தனை அளவுல மட்டுமே உங்களுடைய மதத்தை வச்சுக்கோங்க, வெளியே வந்து அதன் மூலமா சண்டை போடாதீங்க, சந்தன பூசிக்கோங்க பிரச்சனை கிடையாது, சிலுவை போட்டுக்கோங்க பிரச்சனை கிடையாது, ஆனா சாதியை பார்க்காம மதத்தை பார்க்காம மனுஷனா இருங்க அப்படின்னு சொல்லி சங்கிகளுக்கு தரமான பாடத்தை எடுத்திருக்கிறாரு அபிஷேக் அவர்கள். தமிழ்நாட்டு மக்கள் சொன்னாதான் ஏத்துக்க மாட்டீங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்துடைய மாணவர் வந்து தமிழ்நாட்டுல கல்வி கத்துக்கிட்டு பேசுறாரு, அவருடைய பேச்சையாவது கொஞ்சமாச்சு கேளுங்க அப்படிங்கறதான் சங்கிகள் கிட்ட நாம வைக்கக்கூடிய கோரிக்கையா இருக்குது. மேலும் அதே சமயம் உத்தரப்பிரதேசத்துல இருந்து ஹிந்தி தான் என்னுடைய தாய்மொழி அப்படின்னு நம்பிட்டு வந்த ஒரு மாணவனை இப்படி சரளமா தமிழ்ல பேச வைக்க முடியும், அதுவும் முற்போக்கு கருத்துக்களை மதசார்பின்மை கருத்துக்களை பேச வைக்க முடியும் அப்படின்னா அது தமிழ்நாட்டால மட்டும்தாங்க முடியும். எனவே இன்னொரு வாட்டி அழகு தமிழ்ல பேசி எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்த மதசார்பின்மை பத்தி ஒரு அருமையான பேச்சை கொடுத்த மாணவர் அபிஷேக் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம்.
அதற்கு பிறகு உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்ததாக ஒரு மாணவரை அடையாளப்படுத்தினார்கள். அப்பா அம்மா உத்தரப்பிரதேசா? எப்போ வந்தாங்க இங்கே? 8 இயர்ஸ்க்கு முன்னாடியா? உங்களுக்கு இப்போ என்ன வயசு? 12. அப்பா என்ன பண்றாங்க?
கம்பெனி வேலை
மைக். அப்பா என்ன பண்றாங்க?
கம்பெனியில் வேலை பண்ணுறாங்க.
உனக்கு இப்போ என்ன வயசு?
12.
அப்பா அம்மா எந்த ஊர்ல இருந்து இங்கே வந்தாங்க?
Uttar Pradesh.
எத்தனை வருஷம் முன்னாடி?
8 வருஷம்.
அப்போ உனக்கு 4 வயசுல இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
தன்னுடைய 4 வயதில் தமிழ்நாட்டிற்கு வந்த மாணவன், தாய்மொழி இந்தி என்று இப்போது நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் தோண்டி பார்த்தா அவர்களுக்கு லோக்கல்ல அவர்களுடைய மொழி என்ன என்று அவர்களுடைய மூதாதையர்களுக்கு தெரிந்திருக்கலாம். இந்தி மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒரு மாணவர் தமிழ்நாட்டிற்கு வந்து பெரியாரும் ambedkar உம் கொண்டாடப்படுகின்ற இந்த மேடையில் நின்று நல்ல தமிழ் கற்றுக்கொண்டு ambedkar ஐ பற்றி தமிழ்நாட்டில் வந்து பேசியதற்காக தமிழையே தன்னுடைய பாடமொழியாக எடுத்து படித்துக் கொண்டிருக்கின்ற இந்த மாணவருக்கு உங்கள் அனைவரிடமும் ஒரு கரவொலியை பெற்றுத்தர வேண்டும் என்று நினைத்தேன். அதற்காக இந்த மாணவனை மேடைக்கு அழைத்தேன். Thank you, வாழ்த்துக்கள், நல்லா பேசுனீங்க.